ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று இன்பமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக என் சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற இந்த வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னைக்கு நான் வந்து வீடியோவில் என்ன செய்து காட்ட போறேன்னா, அந்த கனவா மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சூப்பராக ரிங் பண்ணி காட்ட போகிறேன். அது சூப்பராக இருக்கும். அது வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தாதான் ரிங் ரோல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து கணவாயை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். நான் வந்து இது பண்ணுறதுக்கு வந்து ஊசி கனவா தான் வாங்கியிருக்கேன். ஓட்டு கணவாயும் வாங்கிக்கலாம். ஆனால் ஊசி கனவா வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நான் அதனால் வந்து ஊசி கனவா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள்.
க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது மாதிரி முதல்ல இந்த கொண்டையை தான் உருவணும். பார்த்தீங்களா? இப்படி உருவியாச்சுன்னா இங்கே பாருங்கள், குடலோடையே சேர்ந்து வரோம். இதில் மை இருக்குது பாருங்கள். இந்த மையை வந்து நம்ம வந்து கலக்கிற விடாது, அதை அப்படியே பூச்சி எடுக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருவி எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். வந்து மை வந்து கலங்கவே செய்யாது. அதை தனியாக வந்து பண்ணிட்டு தூர போட்டுறணும். தூர போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்து அழுக்கு இருக்கும். இதையும் வந்து நம்ம எடுத்துடணும். நடுவில் பாருங்கள், நான் எல்லோ கலரில் இருக்கு பார்த்தீங்களா, இதையும் வந்து நம்ம அப்படியே உருவி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்துடுங்க, இந்த கொண்டையில் வந்து கொம்பு மாதிரி இருக்கும் ரவுண்டாட்டு. அதை வந்து அப்படியே பூச்சாச்சுன்னா சூப்பராக வரும். இவ்வளோ தான் இதில் அடிக்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்துடுங்க, இங்கே பாருங்கள், இதை வந்து க்ளீன் பண்ணலாம். இதில் வந்து ஒரு நாக்கு மாதிரி இருக்கும் பார்த்துடுங்க. அதை நம்ம இந்த சைடில் இருக்கும், அதை வந்து இப்படி கை வச்சு தென்னியாச்சுனாலே வந்துடும். பாருங்க, சூப்பராக இருந்தா. இது வந்து அந்த பேப்பர் மாதிரி இருக்கும், பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி. அதையும் எடுத்துட்டு இதுக்கு மேலே இருக்க இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சும்மா லைட்டாக நம்ம வந்து கை வச்சு சுரண்டினாலே அது இளவும். அந்த சைட்லேருந்து நம்ம இப்படி வந்து உரிச்சு எடுக்கணும் இதை. பார்த்தீங்களா, சூப்பராக வந்து இது கணவாயை வந்து அழகாக நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். இனி வந்து இதை வந்து நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாட்டு இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு பாருங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய ஸ்குட்டில் உள்ளது, கணவாயில் உள்ளது. சின்னதில் உள்ளது சின்னதாக இருக்கும். இங்கே பாருங்களா, சின்ன கணவாயில் உள்ளது இப்படி இருக்கும். இதில் வந்து நான் இப்போ வந்து என்ன சேர்க்க போகிறேன்னா பாருங்கள், பார்த்தீங்களா, இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். லைட்டாக சேர்த்தா போதும். ஏன்னா வந்து நமக்கு வந்து இது நான்வெஜ் பார்த்தீங்களா, அந்த கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா நான் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட் வந்து சேர்த்துட்டேன். நல்ல மிளகுத்தூள், அந்த நல்ல மிளகுத்தூள் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் சேர்க்குறேன். வத்தல் பொடி, வத்தல் பொடி நம்ம வந்து சேர்க்கலாம். வத்தல் பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் போதும். ஏன்னா பெப்பர் வந்து நம்ம நிறைய சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால வந்து வத்தல் பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் சேர்க்குறேன். இது கொஞ்சம் வந்து மைதா மாவு எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் மைதா மாவு, அந்த மைதா மாவு நம்ம வந்து சேர்த்துடலாம். இதில் வந்து நான் இப்போ வந்து மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவு கை அளவுலேயே போடுறேன் பாருங்க. நீங்கள் ஸ்பூன்லேயே போடலாம். நம்ம இதில் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு ஒரு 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 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா வந்து இது வந்து சோள மாவு, சோள மாவு வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் சேர்க்கேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இப்போ வந்து சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வந்து விரசி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து விரைவி விட்டுருவோம். பாருங்க, மேட்ச் ஆகி வந்த பிறகு இந்த மாதிரி இருக்குது. இங்கே பார்த்துடுங்க, இது மாதிரி இருக்குது. நல்லா வந்து விரசி விட்டுறலாம். இது மாதிரி நீங்கள் வந்து செய்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இப்போ வந்து நான் கலந்து விட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து ஒரு முட்டையை வந்து அடித்து ஊற்ற போகிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முட்டையில் வந்து முக்கிட்டு பிரெட் கிராம்ஸில் முக்கி அப்படி போடுவாங்க. நான் அப்படி பண்ணல. முட்டையை வந்து இதில் வந்து அடித்து ஊற்றிட்டு பிரெட் கிராம்ஸில் முக்கி அப்படி போட போகிறேன். முட்டை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு, அழகாக வந்து ரெடி ஆயிட்டுங்க பாருங்களா. இப்போ பாருங்க, ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் அதில் வந்து ஒரு சீஞ்சட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த சட்டி வந்து நல்லா காஞ்சிட்டு இந்த நேரத்தில் நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன்.
இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு நான் இங்கே வந்து பிரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நான் வந்து முக்கி போட போகிறேன். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா முக்கி போட்டுடலாம். இது மாதிரி சூப்பராக பாருங்களேன். இது மாதிரி முக்கிட்டு இப்படி ஒரு உதர் உதறணும். அப்போ தான் மேலே இருக்க அந்த தூள் எல்லாம் எண்ணெயில் விழாது. அப்படியே போட்டுடலாம். இதே போல் ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாத்தையும் முக்கி போட்டுடலாம். எல்லாத்தையும் நம்ம முக்கி போட்டுருவோம். நம்ம போடும்போது இப்படி உதறணும். அப்போ அந்த ப்ரெட்டு மேலே எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து எண்ணெயில் விழாது. இப்படியே போட்டுட்ருவோம் எல்லாத்தையும். ரொம்ப ஈஸி. பிள்ளைங்களுக்கு வந்து கேட்டாங்கன்னு வச்சுடுங்க, நம்ம வீட்டில் கனவா இருந்துன்னா இதே மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து கொடுத்தா போதும், நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுலேயும் எண்ணெயில் பொரிச்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு வந்து எண்ணெய் பலகாரம் எல்லாம் சாப்பிடாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க நம்ம எதை சாப்பிடாதுன்னு சொல்கிறோமோ அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. அப்படியே எடுத்து போட்டுடலாம். எல்லாத்தையும் எடுத்துடலாம். இங்கே ஒரு ஆள் வந்து இங்கே வெயிட்டிங் சாப்பிட்றதுக்கு.
ஒன்று கிடைக்குமா?
ஒன்று கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஒரு சூடு கிடைக்குமா, அல்லது அடி கிடைக்குமா, இல்லது இதே மாதிரி செய்தது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே செய்திடலாம். ஒரு பூனை வந்து களவாண்டு சாப்பிடுது. ஒரு பூனை
ம்.
நல்லாக்கா.
ம்.
ஆக்க பொறுக்கிறவங்களுக்கு ஆற பொறுக்க கூடாதான். அதே போல் எங்கள் வீட்டில் ஒரு பூனை இருக்குது. அந்த பூனை வந்து நான் வந்து செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிடுது.
ம்.
ரொம்ப ஈஸி இது செய்யறது. இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு நம்ம வந்து இதில் வந்து போடுற பொருட்களும் வந்து கொஞ்சம் தான் போடுறோம். நம்ம வேற நிறைய பொருட்கள் எல்லாம் சேர்க்கல. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் நம்ம செய்கிறோம். ரொம்ப ஈஸி. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்கே ஒரு ஆள் அப்படியே பூனை மாதிரியே நடந்து போகுது சாப்பிட்டுட்டு. இது மாதிரி செய்து கொடுத்தாச்சுன்னா, அது இல்லாமல் கனவா வந்து வறுத்து கொடுத்தாலோ மற்ற மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தாச்சுன்னா சாப்பிட்றதுக்கு எல்லாமே கொஞ்சம் கஷ்டம்தான். இது மாதிரி செய்து கொடுத்தாச்சுன்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க நல்லா.
நான் வந்து இது மாதிரி பிள்ளைங்க வந்தாங்கன்னா செய்வேன். பிள்ளைங்களை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா. அது மாத்திரம் இல்லை, அவங்க வந்து வெளிநாட்டில் அங்கங்கே படிக்கிறதுனால அவங்களுக்கு அங்கெல்லாம் நல்லா சாப்பிடவும் கிடைக்காது ஒன்றும். வீட்டில் அவங்க என்னதான் குக் பண்ணி சாப்பிடுவாங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாம் என்னதான் குக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால வீட்டுக்கு நம்ம ஊருக்கு வந்து லீவுக்கு வரும்போது இது மாதிரி எது இருந்தாலும் சரி அவங்க என்ன ஆசைப்பட்டு கேட்காங்களோ அதை வந்து நான் வந்து செய்து கொடுத்துருவேன். கனவா வந்து கொஞ்சம் பொட்டி தெறிக்கும். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும்போது பக்கத்தில் நிற்காதீங்க, கொஞ்சம் நீங்கி நில்லுங்க. ஏன்னா வந்து பொட்டி தெறிக்கும் பார்த்தீங்களா, அது நம்ம மேலே பட்டுரும். அதனால ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் நீங்கி நில்லுங்க. லைட்டாக பொட்டி பொட்டி தெறிக்குது, அது ஒன்றும் இல்லை. நம்ம வந்து சேஃபாக நீங்கி கொஞ்சம் நின்னோன்னா பொட்டுனாலும் ஒன்றும் செய்யாது. இல்லை பக்கத்தில் தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணெய் சட்டி பக்கத்துலேயே நம்ம நின்னோன்னா பொட்டை தான் செய்யும், மேலே பட தான் செய்யும். அதுக்கு அடுத்தது பொட்டிட்டு மேலே பட்டுட்டு எனக்கு சுட்டுட்டு அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. பொரிக்க பொரிக்க சாப்பிட்டுட்டே தான் இருக்கும். இது வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் பொரிக்க பொரிக்க சாப்பிடுவது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பொரிக்கும் போதே எடுத்து சாப்பிட்றது ஒரு ஹேபிட், நல்லா பிடிக்கும். வந்து லாஸ்ட் வந்து போட்டாச்சு, வெந்துட்டு இருக்குது. இங்கே வந்து இவ்வளோ பாருங்க பொரிச்சு வச்சுருக்கோம். இவ்வளோ பொரிக்கிறதுக்கு முன்னாடியே வேர்த்து ஊத்துதுப்பா. கிச்சனில் ஏசி வைக்கணும். சவுண்டு கேட்குதா? மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். சுட்ட வடை சுட்ட வடை இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குல்ல ரவுண்டு, சூப்பராக வந்துருக்கு, ரொம்ப டேஸ்டாக இருக்கு. டொமேட்டோ சாஸு கொஞ்சமாக போதும். இது வந்து சில்லி சாஸ் கொஞ்சமாக போதும், கொஞ்சமாக போதும். இப்போ நான் வந்து சாப்பிட்றேன். இதில் ஒருக்கா முக்கிட்டு, இதில் ஒருக்கா முக்கிட்டு, சூப்பராக இருக்கு. அடிப்பொலி டேஸ்ட்டு, உண்மையாகவே சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி கனவா, ஊசி கனவா உங்களும் அங்கே மீன் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா கிடச்சதுன்னா வாங்கிட்டு வாருங்க. வாங்கிட்டு வந்து இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு என்னதெல்லாம் பொருள் சேர்த்தனோ அந்த பொருளெல்லாம் சேர்த்து இதே மாதிரி ப்ரெட் க்ராம்ஸுக்குள்ளே டிப் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடி எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Tata, bye bye.